இன்றைய மன்னா ஏசாயா அறுபத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஏசாயா அறுபத்தி ஒன்னு ஏழு. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதினிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். இந்த வசனத்துல ரெண்டு இடத்துல ரெட்டிப்பாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டத்தனையாய் பலன் வரும், ரெட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை கொடுக்கிற தேவன் கர்த்தர் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஒருவேளை கடந்த காலத்துல சில கசப்பான அனுபவங்களுடாய் கடந்து வந்திருக்கலாம், வெட்கப்பட்டது போல நீங்க காணப்படலாம். ஆனால் அதற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை தருவார், ரெட்டிப்பான சுதந்திரத்தை தருவார். கர்த்தர் அப்படியாய் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. ஒரு மகிழ்ச்சியினால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். அந்த மகிழ்ச்சி எப்படி வரும்? கர்த்தர் ரெண்டத்தனையாய் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, ரெண்டத்தனையான பலனை கொடுக்கும் போது உங்களுடைய இருதயம் சந்தோஷப்பட்டு மகிழும். ரெட்டிப்பான நன்மையை கர்த்தர் உங்களுக்கு தருவார், இன்றைக்கே தருவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறங்க நல்ல ஆண்டவரே, ரெட்டிப்பான நன்மையை தர வல்லவர், ரெட்டிப்பான சுதந்திரத்தை கொடுக்க வல்லவர், ரெண்டத்தனையான பலனை கொடுக்க வல்லவர். உம்முடைய பிள்ளைகளுக்கு ரெண்டத்தனையான பலனை தாரும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.